அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம புதுசாக வாங்கியிருக்க கேசான் சிஎன் ஃபிஃப்டிங்கிற ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் கேமரா பற்றி டீட்டெயில்ஸ் போடுறேன். இது கூட நிறைய அசசரிஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பைக்ஸ்க்கு மாட்டுறது, கையில் உள்ள ஸ்ட்ராப்பு, ரிமோட் கண்ட்ரோலு, தண்ணிக்குள்ளே வச்சு எடுக்கிற கண்ணாடி கவர் எல்லாமே இதில் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக அதை வந்து டீட்டெயில்ஸாக போடுறேன். எப்படி எடுக்கிறது, என்னென்ன சிஸ்டம் இதில் இருக்குங்கிறதான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Cason C N fifty four K camera, அதாவது ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் கேமரா. இது கேசான் கம்பெனிலேருந்து போட்டிருக்காங்க. இந்த அளவில் ஒரு கேமரா சின்னதாக ரொம்ப காம்பேக்டாக இருக்குது இந்த கேமரா. நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவ், அப்புறம் ட்ரைனிங் பண்ணும்போது பைக்கில் போகும்போது எடுக்கக்கூடிய கேமரா இது. இதில் டாப்பில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பட்டனுடைய அம்பு குறிப்பு என்னங்க போகணும்னா ஆன் ஆஃப் பட்டன் இதுதான். வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடியது தான். ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பட்டன் அழுத்தணும். அது கீழே ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணுறது இதுதான், இந்த பட்டன் தான் சூஸ் பண்ணணும். அப்புறம் செலக்ட், என்டர், சைடில் வந்து அப் அண்ட் டவுன் போட்டிருக்காங்க. வால்யூம் கண்ட்ரோல் இதான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் வந்து மெமரி கார்டு, அப்புறம் மினி யூஎஸ்பி சார்ஜர் உள்ள அடாப்டர் போடக்கூடியது. இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ அவுட் எடுக்கக்கூடியது. இதுதான் மொத்தமே இந்த கேமரா. ஃப்ரண்டில் வந்து சின்ன கிளென்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. பின்னாடி ஒரு பெரிய டிஸ்பிளே ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஆன் பண்ணுவோம். இந்த பட்டன் ஆன், இது பக்கத்தில் மைக் ஒன்று இருக்குது. இப்போ இந்த பட்டன் அழுத்தி பிடிச்ச உடனே ஆன் ஆகிடும். இந்த கேஷானோட டிஸ்பிளே வந்துடுது. இப்போ என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ண அந்த ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ இந்த கேமரா என்ன வீடியோ வந்து இந்த கேமராவில் video one zero eight zero thirty frame F P S இருக்குது. இதோட ஸ்பீடில் நல்ல லென்த்தாக நல்லா படம் டெப்த்தாக இருக்கும். இந்த படம் ரெக்கார்டிங் பண்ணுறதா இருந்தால் இந்த பட்டன் அந்த அப்படி அழுத்துற பாருங்க, இங்கே ரெட் கலர் வருதா, இப்போ ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதே இது ஆஃப் பண்ணுறதா இருந்தால் இந்த பட்டன் அப்படியே அழுத்தி விட்டோம்னா போதும், ஒயிட்டுக்கு மாறிடும். ஓகே, இப்போ செட்டிங்ஸ் ஆப்ஷன் போயிடுவோம். இப்போ இந்த கேமரா ஷூட் பண்ணும்போது இதில் உள்ள இன்டர்னல் கேமரா இப்போ நம்ம வந்து ஷூட் பண்ணுறோம். இதில் உள்ள மைக்ரோ ஃபோனை எப்படின்னா வந்து இப்போ எக்ஸ்டர்னல் இருக்குது, நம்ம வந்து இன்பில்டு, அதாவது இந்த கேமராவில் உள்ள ஃபோனில் நம்ம ஷூட் பண்ணுவோம். இப்போ எப்படின்னு பார்த்துக்கோங்க குவாலிட்டி. ஓகேவா? இப்போ இன்பில்டில் வச்சுருக்கேன். ரிட்டன் ரிவர்ஸ் பண்ணிடுறோம். இப்போ ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இந்த நம்ம வீடியோ செல்ஃபி எப்படி இருக்குன்னா வந்து இன்பில்ட்டாக உள்ள இந்த கேமராவில் இன்பில்ட்டாக உள்ள மைக் மூலம் நம்ம எடுத்துக்கிருக்கோம். இதோட ஆடியோ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். வீடியோ எடுத்துகிட்டு நம்ம எடிட் பண்ணி பார்க்கும்போது தெரியும் இந்த ஆடியோ வாய்ஸ் எப்படி இருக்குங்கிறது. இந்த சைடில் உள்ள சவுண்ட்லாம் கேட்குதான்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இந்த மைக்கை இன்சர்ட் பண்ணி அதோட ஆடியோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பார்த்தாச்சு. அந்த கிளாரிட்டி எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த இன்பில்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு எக்ஸ்டர்னல் மைக் நான் போடுகிறேன். எக்ஸ்டர்னல் மைக்கில் வச்சுட்டேன். வச்சு பேக் பண்ணிவிட்டு இப்போ ரெக்கார்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போ இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மைக்கை இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது கேமராவில் இன்பில்டாக உள்ள மைக்கை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னல் மைக்கை ஆன் பண்ணியிருக்கோம். இப்போ இதோடைய சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இதோடைய குவாலிட்டி எப்படின்னு பார்த்தா தான் நம்ம வந்து வெளியே அவுட்டரில் வந்து ஷூட் பண்ணும்போது எக்ஸ்டர்னல் மைக் போட்டு ரெக்கார்ட் பண்ண முடியும். ஏன்னா ஆடியோ இரைச்சல் அதிகமாக இருக்கும் வெளியே பண்ணும்போது. அது இந்த மைக் போட்டு பண்ணோம்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். இந்த ஆடியோ மைக் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து எடிட் பண்ணும்போது பார்த்துருவோம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம். இப்போ ஸ்லோ மோஷனில் பண்ணணும் அப்படிங்கிறோம்னா எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணால் அதிலே போட்டிருக்கோம் வீடியோ, ஸ்லோலி, லூப், அப்புறம் வந்து லேப்ஸ், டைமிங் சேவ் பண்ணுறது, ஃபோட்டோ, ஆட்டோ, பிரஸ்ட்டு, டைமர் எல்லாமே இருக்குது இதில். இப்போ நம்ம ஸ்லோலிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவை நார்மலாக எப்பவும் போல் இந்த பட்டனை கிளிக் பண்ணால் ரெக்கார்டிங் ஆயிரும். அதாவது இந்த கேமரா நம்ம ஷூட் பண்ணும்போது கேமரா ஆடுனுச்சுன்னா வந்து படமே மொத்தமாக டோட்டலாக வந்து ஷேக்கிங் ஆகும். அதுக்கு வந்து என்ன பண்ணால் இப்போ இஏ இஐஎஸ் அப்படின்னா வந்து எலக்ட்ரானிக் இமேஜிங் ஸ்டேபிளைசேஷன் இது பேர். இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஷூட் பண்ணுவோம், எப்படின்னு பாருங்க. பார்த்துட்டோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்குறோம். இஐஎஸ் அப்படிங்கிறத ஆன் பண்ணிட்டு பார்க்குறோம். ரெண்டு பிக்சரையும் நான் சைடு பை சைடு காட்டுறேன், எப்படின்னு குவாலிட்டி பார்த்துருங்க. இதை வந்து டேன் ஆன் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டு இப்போ ஷூட் பண்ணுவோம்.
இப்போ அடுத்து என்னன்னா வைஃபை கனெக்ஷன். நம்முடைய மொபைலை வந்து இது கூட கனெக்ட் பண்ணக்கூடியது. நம்ம மொபைலில் ஆல்ரெடி நம்ம வந்து அந்த சாஃப்ட்வேர் போட்டு வச்சுருப்போம். இந்த கேமராக்குள்ள சாஃப்ட்வேர் இருக்கும். அதை போட்டுட்டு இதை க்ளீன் பண்ணி ஜஸ்ட் டேர்ன் ஆன் பண்ணிட்டா போதும், இந்த மாதிரி வரும். நீங்கள் வைஃபை பாஸ்வேர்டு வந்து கொடுக்கும்போது இதே மாதிரி கம் நம்பருக்குள்ள ஒன் டூ த்ரீ ஃபோர் இது கண்டிப்பாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கனெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்கள் கேமராவில் இந்த டிஸ்பிளே இங்கே ஆஃப் ஆகிட்டு அதில் ஓப்பன் ஆகிடும். லெஃப்ட் ரைட் எல்லாமே பார்க்குறீங்க, அதிலே பார்த்துக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மெத்தடில் இருக்குது. வைஃபை கனெக்ட் ஆன உடனே உங்கள் மொபைலுக்கு வந்து அந்த கேமராவோட கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். நீங்கள் கேமரா மூலமே வந்து ஸ்டில்ஸ் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து டைம் லாப்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்லோ மோஷன் எல்லாமே அதிலே இருக்கும். ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம். அதாவது கேமராலாம் ஸ்டோர் ஆகும். ஆக்சுவலாக உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படியே வந்து டவுன்லோட் பண்ணால் உங்கள் மொபைலுக்கும் ஸ்டோர் ஆகிரும். நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அவ்வளவும் இதிலே பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கேமரா ஒரு என்ட்ரியில் வச்சுட்டு நம்ம இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கேமரா மூவ் ஆகாது. பட் நீங்கள் எந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணுறீங்களோ கேமராவை அது பூரா இங்கே ரெக்கார்ட் ஆகும். இந்த கேமரா கவர் எதுக்குன்னா, சப்போஸ் நீங்கள் தண்ணிக்குள்ளே எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலேன், அதாவது முப்பது அடி டீப்பாக நம்ம அந்த வீடியோவை எடுக்கலாம். அந்த கேமரா ஃபிட் பண்ணி எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னா, இதை ஜஸ்ட் புஷ் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி கிளிக் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேமராவை அப்படி இன்சர்ட் பண்ண வேண்டியதான். இன்சர்ட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் லாக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது கவர் ஆகிடும். அப்படியே நம்ம தண்ணியில் போட்டால் கூட ஒன்றாகாது. நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணும்போது நம்ம கேமரா ஆக்ஷனில் வச்சுக்கணும். அதாவது வைஃபை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வைஃபைல வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணிக்கலாம், அது ஓகே ஆயிரும். அப்புறம் வந்து லேப்ஸ் டைமிங் சேவ் பண்ணுறது. கையோட மாட்டிருக்க மாதிரி காட்டுறது அப்படியே எடுங்க. Cason C N fifty action sports camera பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். உங்களை கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பகுதியில் குறிப்பிடுங்க. அதே மாதிரி இந்த கேமரா யாருக்கா தேவைப்படுச்சுங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்களே வாங்கிக்கிறங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். சலாம் அலைக்கும்.